நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சரணடைந்தார் sengottaiyan, அதிமுகவில் அமைதி திரும்பியது, டெல்லி விரைந்தார்.
உங்களை நீக்கினது எப்படி பாக்குறீங்கன்னா அதிமுக?
அது ஒரு நல்லதுக்கு சொல்கிறோம். அதில் வந்து பல்வேறு முடிவுகளை வந்து பொதுச் செயலாளர் எடுக்கிறாரு. அதை பற்றி நான் ஒன்று அதில் ஒன்றும் எனக்கு என்ன எடுக்கிற முடிவுகளை பற்றி கருத்துக்கள் சொல்ல இயலாது. ஒன்று தொண்டர்கள் பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் கேதர் பண்ணணும்.
ஆனா இப்போ ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நானும் sengottaiyan சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. நேற்று சந்திக்கிறா சும்மா ஒரு ரூமர் வந்தது, அந்த மாதிரி இல்லை. ஒன்பதாம் தேதி நம்ம செய்தியாளர் சந்திக்கிறா சொன்னாங்க, அதுவும் இல்லை. அந்த மாதிரி செய்திகளை நம்ம சொல்லிங்க. ரெண்டு நாள் மக்களை பார்க்குற நேரத்தெல்லாம் ஆஸ் யூஸ்வல் ப்ரோக்ராம் வந்து நாலு கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் திறப்புல போயிட்டு ரொட்டீன் ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
இங்க இங்க நிறைய கோயில்கள் இருக்கிறப்ப ராமரை பாக்குறதுக்காக ஹரித்வார்
இப்ப நிறைய பேர்
ரா இல்லை, என்ன கடவுள் ராமர் தானே, சாமி கும்பிட்டு வரா நிம்மதியாக என்னதான்.
போறதுக்கான காரணம்
இங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பல்வேறு கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறனால நம்ம போயிட்டே இருக்கிறேன்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் கருத்து சொல்லுவாங்க, எங்கிட்ட வாழ் சொல்லுவாங்க, ஒரு பக்கம் இது இருக்குது. நம்ம அமைதியாக போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
எடப்பாடி
என்னைக்கு ரிட்டர்ன்? என்னைக்கு?
ரிட்டன் நாளைக்கு வந்துடுவோம்.
நாளைக்கு.
எடப்பாடி தரப்புல இருந்து ஏதாவது பேசப்பட்டிருக்குமா?
அதுதான் நோ கமெண்ட்ஸ்.
இப்போ ராமரை சந்திக்கணும்னு போறீங்க, அந்த ராமர்
ராமர் இல்லை, ராமர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர போகணுங்க. ராமர் எப்படி சந்திக்க முடியும்?
ஆனா அந்த அந்த ராமர் அமித்ஷாவா மோடியா?
இல்லை, அந்த ராமர் வந்து ராமர் தான். ராமாயணத்தில் இருக்கிற ராமர், கம்ப ராமாயணத்தில் இருக்கார்ல அந்த ராமர் குழந்தை வடிவத்தில் இருக்காரு.
sengottaiyanஐ அடிப்படையாக வைத்து ஊடகமானது திமுகவுடைய தவறுகளை ஒட்டுமொத்தமாக மறைத்து விட்டது. அடா, அதிமுக நல்லா போயிட்டு இருந்ததுயா, மக்களிடையே பேர் ஆர்வம், பெரும் எழுச்சி. திமுக மீது இருக்க வேண்டிய கோபத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒன்று திரண்டு காட்டினாங்க. திமுக மிரண்டு போச்சுன்னு தான் சொல்லணும், அவ்வளவு கூட்டம். இப்படியே போனா அதிமுக பாஜக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி இருநூத்தி பத்து தொகுதிகளில் கன்ஃபார்மா வெற்றி பெறும், அப்படி ஒரு கூட்டம். அதுவும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருந்த சலசலப்பெல்லாம் நீங்கி விட்ட பிறகு கட்சிக்காக தாறுமாறா வேலை பார்த்தாங்க. எடப்பாடி வீட்லயே இருந்தாரு, சேலம் சென்னைன்னு போயிட்டே இருந்தாரு. இப்ப தமிழ்நாடு முழுவதும் இப்போதாவது வருகின்றாரே என்று சொல்லிட்டு சும்மா சுறுசுறுப்பா வேலை பார்த்தாங்க. ஒட்டுமொத்த மக்களையும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பிரச்சாரத்தை கூட்டின்னு வந்தாங்க. கூட்டம் அல்லு அல்லுன்னு அள்ளிச்சு. வந்தவங்களுக்கு ஏத்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு புரிகின்ற மொழியிலே வந்து பேசினாரு. அதனால அதிமுகவினுடைய சுற்றுப்பயணம் மாபெரும் வெற்றி. கண்டிப்பா எந்த கட்சியா இருந்தாலும் அவருக்கு வந்த கூட்டத்தை பார்த்த உடனே கண்ணை உறுத்தி இருக்கும். அதன் காரணமாக என்னவோ தெரியல, திடீரென வந்து sengottaiyan அவர்கள் வெடித்து கிளம்புகின்றார். அதற்கு பிறகு டிடிவி தினகரன் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டேன் என்று சொல்லிட்டு அதிர்ச்சி அளிக்கின்றார். இவற்றுக்கெல்லாம் முன்னோட்டமாக ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுகின்றார். மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமியுடைய பயணமானது மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், அதிமுகவுல பிரச்சனை இருக்குது என்று காட்ட வேண்டும், இது யாருடைய அஜெண்டாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா சந்தேகமே வேண்டாம், திமுகவுடைய ஒட்டுமொத்த அஜெண்டாவை தான் ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா படிப்படியாக டிடிவி செங்கோட்டையன் என்று சொல்லிட்டு அப்படியே கடத்தினாரு. அதற்கு செங்கோட்டையன் அவர்களும் இலக்காயிட்டார் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி ஓபிஎஸ் தவறான வழிகாட்டுதல் காரணமாக அதிமுகவில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார். எடப்பாடி பழனிசாமி யாருக்குமே பயப்படாதவர். ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் ஸ்டாலின் ஐயா, இன்னொரு பக்கம் சசிகலா, இன்னொரு பக்கம் வந்து டிடிவி, அதுக்கப்புறம் கூடவே இருந்து குடைச்சல் கொடுத்த பன்னீர்செல்வம் என்று இத்தனை பேரும் சமாளிச்சுக்கிட்டு தான் நான்கே கால் ஆண்டு ஆட்சி கட்டில் இருந்து அதிமுகவை வழிநடத்தி சென்றவர். இதுல செங்கோட்டையன் ஒரு ஆள் இறங்கி எடப்பாடி பழனிசாமி காலி பண்ண முடியுமா? ரங்கராஜ பாண்டிய சொல்லுவாரு எடப்பாடியை பற்றி, எடப்பாடி யாரையோ ஒருத்தரை அடிச்சு தாதாவாகல, ஆனா எடப்பாடி அடிச்சவங்க அத்தனை பேருமே தாதா தான், அதனால எடப்பாடி பழனிசாமியை குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னாங்க. சசிகலா தாதா இல்லையா, ஓபிஎஸ் தாதா இல்லையா, டிடிவி தாதா இல்லையா, இல்ல ஆட்சி அகற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு சட்டப்பேரவையில கலாட்டா பண்ண ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து தாதா இல்லையா? இத்தனை பேரும் அடிச்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இத்தனை பேருக்கும் டஃப் கொடுத்த எடப்பாடி பழனிசாமி நம்ம செங்கோட்டையனுடைய சலசலப்புக்கெல்லாம் அடங்குவாரா? அவரு தொண்டர்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துறேன்னு சொல்லிவிட்டு பிரிந்து சென்றவர்களை சேர்த்துக்குங்க அப்படின்னு கோரிக்கை வைத்த உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு விதித்த உடனே, செங்கோட்டையா கொங்கு மண்டலம் தாண்டா நம்முடைய கோட்டை, ஏண்டா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு அழுதுகிட்டு ஓடி வந்து கெஞ்சுவார்னு நினைச்சாரு, கூப்பிட்டு பேசுவார்னு நினைச்சாரு. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினாரு. அதிரடியாக செங்கோட்டையனுடைய பதவியை பறிச்சாரு. அதற்கு பிறகுதான் செங்கோட்டையனு நல்லா தெரிஞ்சது, நம்ம பின்னாடி இருந்து நம்மளை குத்தி ஓட்டவன் எவனுமே வந்து முன்னாடி வந்து நமக்கு ஆதரவு தெரிவிக்கல, அதனால இந்த பிரச்சனையை கலப்பினது வரைக்கும் போதும், திமுகவை கைவிட்டு விட்டது, இனிமே காப்பாத்துக்கு யாரும் கிடையாது அப்படின்னு நினைச்சாரு போல இருக்குது. அதனால டெல்லிக்கு விரைகின்ற தருணத்துல பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது சரணாகதி அடைந்திருக்கின்றார். முதல்ல எடப்பாடி பழனிசாமி உங்களை பொறுப்புகள் இருந்து நீக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதுக்கு செங்கோட்டையன் சொல்றாரு, பொதுச் செயலாளருடைய முடிவு, அந்த முடிவுல நம்ம கருத்தும் தெரிவிக்க முடியாது, தலையிடவும் முடியாது, நல்லதை நினைச்சு நம்ம பேட்டி அளிச்சோம், ஆனா அது கெட்டதா போய்விட்டது அப்படின்னு வந்து சொன்னாரு பாருங்க. இந்த வார்த்தை யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குமோ இல்லையோ, ஆனா செங்கோட்டையன் உக்காந்துக்கிட்டு ஒரு பிரவுன் தலைசி ஒத்தி உட்காந்துருந்தாங்க, சத்தியபாமான் என்ற ஒரு பெண்மணி. ஆனா அவங்க ஆடியே போயிருப்பாங்க. இந்த மனுஷனை நம்பி அவருக்கு ஆதரவு தந்து எடப்பாடி பழனிசாமி நம்ம கட்சி பதவியை புடுங்கி போட்டாங்களே, நம்மளும் எவ்வளவோ டம் பிடிச்சோம் நம்ம பதவியை ராஜினாமா பண்ணாம, ஆனா கடைசியில எடப்பாடி பழனிசாமி புடிங்கிட்டாரு. இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர்னு சொல்றாரு, அவர் எடுத்த முடிவை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. இந்த ஆளை நம்பி நம்ம பக்கத்துல வந்து உக்காந்து ஆயிரக்கணக்கானோர் செங்கோட்டையனுக்காக தன்னுடைய கட்சி பதவிகளை ராஜினாமா செய்கின்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் நம்ம செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவு பிச்சு கிசி அத்தனை பேரும் இப்ப ராஜினாமா பண்ண போறாங்க. என்ன அளப்பற. ஆனா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா முடிச்சிட்டார். என்னங்க அடுத்த கட்ட திட்டம் என்ன அப்படின்னு சொல்லுகின்ற போது, அடுத்த கட்ட திட்டம் என்ன, கட்சி வேலையை பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்ல தனி கட்சி தொடங்க போறீங்களா, இல்ல தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தொண்டர்கள் ஆரவாரத்துடன் வந்து சந்திக்கின்றார்களே, வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி வேற சொல்லியிருக்கீங்களே, உங்களை நம்பி வந்தவங்களை நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்லாம் பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. அதுக்கு வழக்கமான கட்சி பணியை செஞ்சுட்டு இரும்பா, கல்யாண காட்சிக்கு போயிட்டு இருக்கேன், சில தருணங்கள்ல ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், என் வேலையை நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். நான் தொண்டருடைய மனநிலையை வெளியே பேசுனதுனால பல தொண்டர்களும் அதே மனநிலையில் இருப்பதனால என்னை வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்க வர்றவங்களை வேணான்னு சொல்ல முடியுமா? நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு நல்லா விசாரிச்சு நன்றி சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறேன், அவ்வளவுதானுங்களே. மற்றபடி கட்சிக்கு எதிராக நான்லாம் செயல்பட மாட்டேங்க, என் வேலையை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேங்க அப்படின்னு sengottaiyan அவர்கள் எல்லாவற்றையும் போட்டு உடைச்சிட்டாரு. அப்ப இவரை நம்பி பதவி ராஜினாமா பண்ணவன் ஷா வேண்டியதுதான், அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமி சேர்க்கவே மாட்டாரு. அதை தாண்டி பத்திரிகையாளர் முன்பாக வந்து டெல்லி போறீங்க போல இருக்குது, அமித்ஷாவை சந்திக்க போறீங்களா இல்ல மோடியை சந்திக்க போறீங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஏம்பா ஹரித்துவார் போறோம்பா, ராமாயணத்துல இருக்கக்கூடிய ராமனை தரிசிக்க போறோம்பா, குழந்தை ராமரப்பா ஸ்பெஷலா இருக்காரு இல்லையா, அவரை சந்திக்க போறோங்க, வேற யாரும் சந்திக்க போறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ புரட்சி பயணம், அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வர குழப்பம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏற்கனவே நான் பக்கத்துல இருக்கிறேன் நீ பக்கத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன பேச்செல்லாம் கேட்டு கட்சியில பிரிந்து சென்றவர்கள் ஒன்னா சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் பேசி கடைசியில என்னுடைய பதவி தான் இழந்தேன். அவன் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அப்படியே நின்னுட்டான். அதனால வேலைக்காகாதரா சாமி, இனிமேலாம் நம்ம புரட்சி பயணம் போறது, தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யறது, தனி கட்சி தொடங்குறது, இந்த திமுக காரன் பண்ற சித்து வேலையா இருந்தாலும் சரி, பாஜக காரன் பண்ற சித்து வேலையா இருந்தாலும் சரி, கோபி செட்டிப்பாளையத்திலே வந்து பாத்தீங்கன்னா நான் டெபாசிட் போயிடும் பொழுது எனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு டெல்லியில போய் சொல்லுவாரே என்னவோ தெரியல. கட்சிக்கு எதிராக எந்த வேலையும் பார்க்க போறதில்ல, நான் அமைதியா என் வேலையை அன்றாடம் என்ன செய்யணும்னு அதான் பண்ணிட்டு இருக்கேன், யாரையும் சந்திக்க போறதில்ல, எங்கேயும் புரட்சி பயணம் போக போறதில்ல அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அது மட்டும் கிடையாது, என்னங்க கட்சியோட மூத்த தலைவர்கள்லாம் வந்து உங்ககிட்ட பேசுனதா சொல்றாங்களே, நீங்க அவங்க கிட்ட பேசுனதா சொல்றாங்களே, என்ன விஷயம் அப்படின்போது சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த சசிகலா டிடிவி பன்னீர்செல்வம் சந்திக்க போறதா சொன்னாங்களே, அவங்க சந்திக்க போறதா சொன்னாங்க, ஆனா நான் சந்திக்கலீங்க அப்படின்னு சொல்லிட்டார். மொத்தத்துல சீனியர்கள் வந்து போன்ல பேசுனதும் sengottaiyan அவர்கள் அவங்க கிட்ட பேசின விஷயமும் சஸ்பென்ஸ் சொல்லிட்டார். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அடா சாமி, ஏற்கனவே வாயை திறந்தேன், அது வில்லங்கமா போச்சு, மீண்டும் என் வாயை கலரி யாரை சந்திச்சீங்க என்ன பேசுனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது இன்னும் பெரிய வில்லங்கமா போயிடும். கட்சியிலாவது இன்னைக்கு இருக்கிறேன், நாளைக்கு கட்சி விட்டு தூக்கிட்டான்னு வச்சுங்களேன், அப்புறம் சோழி முடிஞ்சது, நான் போய் விஜய் கிட்டலாம் சேர முடியாதா சாமி, அதே மாதிரி திமுகவெல்லாம் போய் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் நான் மற்றவங்க கிட்ட பேசின விஷயங்கள் சஸ்பென்ஸ் சொல்ல மாட்டேன். அதுலயும் இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்தது sengottaiyan அவர்களுடைய செயல்பாடுகள். மொத்தமாக கட்சி பதவியை எடுத்தது பொதுச் செயலாளருடைய முடிவு, அதை பற்றி கருத்து தெரிவிக்க கூடாது என்று சொல்லியிருக்கார் பாருங்க. அப்போதே sengottaiyanனை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதிமுகக்குள்ள வந்துட்டாரு, எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு சரணடைந்து விட்டார் என்பது நன்றாக தெரிகிறது.
ரெண்டாவது, யாரெல்லாம் செங்கோட்டையனுக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் காலை வாரிட்டாங்க. அவங்க காட்டுகின்ற திசை என்பது பேர் ஆபத்தானதா இருக்கிறது, எதிர்காலம் இல்லாததா இருக்கிறது. சோ எடப்பாடியை எதிர்த்தவங்க எப்படி ஆயிருக்காங்கன்ற விஷயம் அது செங்கோட்டையனுக்கு நல்லாவே தெரியும். அதனால டெல்லி போயிட்டு நம்முடைய முடிவு என்ன என்பதை பற்றி அரசியல் புருஷா சொல்லிட்டு வந்துடலாம், இல்லையா டெல்லியில கூப்பிட்டு இருக்காங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம், அதற்கு பிறகு முடிவெடுக்கலாம் அப்படின்றதுக்காக பத்திரிகையாளர் முன்பாக அதிமுக எதிராக, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. அவங்களுக்கு ஆதரவாகவும் எந்த கருத்தும் தெரிவிக்காம முழுக்க முழுக்க கட்சி நலன் சார்ந்து சிந்திக்கிற மாதிரியே வந்து தலைமைக்கு கட்டுப்படுற மாதிரியே வந்து செங்கோட்டையன் அவர்கள் பேசிட்டு அவர் கிளம்பி போயிட்டாருங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டியளித்த செங்கோட்டையன் மாதிரி இல்லைங்க டெல்லிக்கு போகின்ற செங்கோட்டையன். மொத்தமாக கட்சிக்குள் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கின்றார் தெரிகிறது. கட்சியை வழி நடத்துவதும் அனைவரையும் ஒருங்கிணைப்பதும் அது முடியாத காரியம், அது ரொம்ப சுமையான பணி, அதை திறமை வாய்ந்தவர்கள் மட்டும்தான் கையாள முடியும். போற வரவெல்லாம் காரி துப்புவான், ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆப்படிப்பாங்க. ஸோ இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு கட்சி வழியெல்லாம் நடத்த முடியாது. அது எடப்பாடி கிட்ட இருக்கின்ற தனி திறமை. அவனே இருந்துட்டு போட்டப்பா, நாம் ஒரு அமைச்சராவது ஆவலாம் தெரியுமா ஆட்சிக்கு வந்த உடனே அப்படின்னு கல யதார்த்தத்தை புரிஞ்சு கொண்டிருக்கின்றார். இதை தான் டெல்லியில போய் சொல்லுவார் என்று நான் நினைக்கிறேன். அதற்காக தான் டெல்லி கூப்பிட்டதோ இல்லையோ அவசர அவசரமாக போயிருக்கின்றார். செங்கோட்டையனை கலப்பி விட்டது திமுக. ஆனா செங்கோட்டையன் ஓவரா போனதை பாஜக தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக செங்கோட்டையா இங்க வா, ஏன் தாறுமாற ஆடுற, யாரு பின்னாடி இருந்து ஏக்குறாங்க, நான் சொல்றது மட்டும் செய்யி அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதனால டெல்லி வழிகாட்டுதலின் படி இப்போது கட்சிக்கு இணக்கமா இருப்பாரு, இல்லைன்னா டெல்லி வேற ஒரு ஐடியாவை போட்டிருக்கும். ஸோ அந்த ஐடியாவை போயிட்டு வந்து நடைமுறைப்படுத்துவார் என்று நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா
டெல்லியில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தை காணொலி வாயிலாக திறந்த அதை இப்போ நேரடியாக பார்க்க வந்திருக்கிறேங்க டெல்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவை போய் பார்த்தாரு.
ஸோ இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில திடீரென ஹரித்துவார் போயிட்டு நான் ராமரை தரிசிக்க போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி யாரையோ சந்திக்க போறார் என்ற விஷயம் இருக்கிறது. நன்றி நண்பர்களே.